நடிகர் சூரி இந்த சினிமாவில் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஜெயித்தார் என்ற உண்மை கதை. இவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளிவந்த வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தில் பரோட்டா போட்டியில் கலந்து கொள்வது போல நடித்து பிரபலமானதால பரோட்டா சூரி என்று அறியப்படுகிறார். இவர் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவருக்கு எப்பொழுது சினிமா ஆசை வந்தது, சினிமாவுக்கு வந்து நூற்றுக்கணக்கான படங்கள், பெரிய ஹீரோக்களுக்கு பின்னாடி நிற்கிற கூட்டத்தில் ஒருவராக முகத்தை கேமராவுக்கு காட்ட முடியாமல் ரொம்ப காலம் போராடி தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட படங்கள், அந்த நேரங்களில் பரோட்டா சூரி செய்த வேலைகள் அப்படின்னு இந்த நடிகர் சூரியோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட தன்னம்பிக்கை தரும் விஷயங்களும் நம்ம எல்லாம் உற்சாகப்படுத்தக்கூடிய, நமக்கு ஒரு வாழ்க்கை பாடமாக இருக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நாம் நடிகர் சூரி அவருடைய வாழ்க்கை பயணத்தை பார்க்கலாம். நடிகர் சூரி அவர்கள் மதுரையில் உள்ள ராஜாக்கூர் என்கிற கிராமத்தில் திரு முத்துச்சாமி சேங்கையரசி என்கிற தம்பதிகளுக்கு பிறந்த ஆறு மகன்களில் ஒருவர். பரோட்டா என்றாலே பிடிக்காத இவருக்கு பரோட்டா சூரி என்று பெயர் வந்ததே ஒரு விசித்திரமான கதைன்னு தான் சொல்லணும். ஏழாம் வகுப்பு வரை படித்து முடித்த இவர் எட்டாம் வகுப்பை பாதியிலேயே நிறுத்தினார். வழக்கம் போல குடும்ப சூழலுக்காக. சூரியன் தந்தை மிகவும் நகைச்சுவையாக பேசக்கூடியவர். அதே சமயம் சூரியன் தந்தைக்கு இருந்த குடிப்பழக்கத்தால் இவருடைய குடும்பம் வறுமையில தள்ளாடி இருக்கிறது. வறுமை காரணமாகவும் நடிப்பதிலும் நடனம் ஆடுவதிலும் இயற்கையாகவே இவருக்கு இருந்த ஆர்வம் காரணமாகவும் திரைப்படத்தில் நடிக்க ஆசைப்பட்டு மதுரையிலிருந்து சென்னைக்கு கிளம்பி இருக்கிறார். சென்னைக்கு சென்றால் எப்படியாவது நடித்து சம்பாதித்து விடலாம் என்று சினிமா துறையை சுலபமாக நினைத்த சூரிக்கு அவர் நினைத்தபடி வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காம சென்னை முழுவதும் சுற்றி திரிந்திருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் இவரிடம் சாப்பிடுவதற்கு பணமும் இருக்காதான், தங்குவதற்கு இடமும் இல்லாமல் பெரிய கொடுமையான கஷ்டங்களை சென்னையில் அவர் அனுபவித்திருக்கிறார். இந்த நேரங்களில் தான் இவருடைய அம்மா இவருக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்பாங்களாம். நான் பச்சை தண்ணி குடிச்சிட்டு படுத்திருக்கேன்னு இவர் சொல்லியிருக்கிறார். உங்க அம்மா கதறி கதறி அழுது அங்கேயே மயங்கி விழுந்த கதைகளும் இருக்குதான். வயிற்று பசிக்காக சினிமாவில் தான் நடிக்க வேண்டும் என்ற தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்ட இவர் கிடைத்த வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். சென்னை உஸ்மான் ரோட்டில் உடைந்த வீடுகளில் உள்ள மணல்களை அள்ளும் டிப்பர் லாரி ஒன்றில் ஒரு வேலை செய்திருக்கிறார். பெயிண்ட் அடிக்க பெயிண்ட் வலையை எடுத்து கொடுத்து உதவி செய்யும் வேலையை சென்னை முழுவதும் உள்ள பல இடங்களிலும் செய்து வந்திருக்கிறார். கலை இயக்குநர்களுக்கு செட்டு போடுவதில் உதவியாளராகவும் கிடைக்கிற எல்லா வேலைகளும் செய்திருக்கிறார். மந்திரவாசல் என்கிற நாடகத்திற்காக மின் வேலைகள் செய்ய எலக்ட்ரீஷியனாக சென்ற இவர் அந்த நாடகத்துல ஒரு சிறிய வேஷத்திலையும் நடித்து தன்னுடைய கனவை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். நடிகர் கவுண்டமணியின் காலில் விழுந்து நடித்து தன்னுடைய முதல் வசனத்தை பேசி எப்படியாவது இந்த சினிமாவில் ஜெயிச்சிடணும், யாருடைய ஆசீர்வாதமாவது நமக்கு உதவியா இருக்காதா அப்படின்னு ஏங்கின காலகட்டம் தான் அந்த காலகட்டங்கள். சூரியை போல சினிமாவில் கஷ்டப்பட்டவர்கள் ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த வாழ்க்கையில ரொம்ப கீழ்த்தளத்திலிருந்து முன்னேறியவர் தான் அவர். திரு சுசீந்திரன் இயக்கிய வெண்ணிலா கபடி குழு என்ற படத்துல வரும் பரோட்டா காமெடி மூலம் உலகம் முழுவதும் பிரபலமானதோடு அன்றிலிருந்து பரோட்டா சூரி என்று அனைவராலும் இவர் அழைக்கப்படுகிறார். இயல்பிலேயே இவருக்கு பரோட்டா சாப்பிடும் பழக்கமே கிடையாதான். தனது பாலிய காலத்துல மதுரையில் நெருங்கிய நண்பராக இருந்த திவாகர் என்பவரை சுமார் ஏழு ஆண்டுகள் கழித்து தேடிச் சென்ற போது அவர் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டு மனம் உடைந்திருக்கிறார். அந்த குடும்பத்திற்கு இன்றைக்கு வரைக்கும் இவர் தான் பராமரித்து வருகிறவராகவும் இருக்கிறார். இப்படியே இருங்க, வாழ்க்கை மாறும், ஆனா உங்க குணத்தை மட்டும் ஒருபோதும் மாற்றாதீர்கள் என்று அஜித் கொடுத்த அறிவுரையை இன்றைக்கும் ஒரு பெரிய நடிகராக மாறிய பின்பும் நான் பின்பற்றி வருகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். மகாலட்சுமி என்பவரை திருமணம் செய்து கொண்ட நடிகர் சூரிக்கு வெண்ணிலா, சர்வான் என்ற இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. சூரிக்கு மிகவும் பிடித்த உணவு பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் தான். நான் எவ்வளவு பெரிய நடிகராகவும் கோடிக்கணக்கான சம்பாத்தியம் இருக்கிற போதிலும் பழசை என்றைக்குமே மறக்கக்கூடியவராக இவர் இல்லை. தன்னுடைய தாயை விமானத்துல ஏற்றி அழகு பார்த்தது தான் சூரி. அம்மா விமான பயணம் எப்படிமா இருக்கு அப்படின்னு அந்த பயணம் முடிந்து கேட்க, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் பஸ்ல போறது போல வராது பண்ணு சொல்லி இறங்கி இருக்கிறார் சூரியின் தாயார். சூரியின் தாயாரும் தன்னுடைய மகன் பெரிய நடிகராக மாறினதுக்கு அப்புறம் கூட பழைய வேலையை விடாம அதே பால் வியாபாரம் செய்து வர்றாங்களாம். சூரி தான் சினிமாவில் ஜெயித்ததை என்றைக்குமே அலட்டி கொள்கிற நபர் கிடையாது. என்னை போன்ற ரியல் ஹீரோக்களின் ஆட்டோகிராஃபை விட என்னுடைய தந்தையை போன்ற ரியல் ஹீரோக்களின் ஆட்டோகிராஃப் தான் சிறந்தது. இவர் ஐந்து சகோதரர்களுடன் கூட்டு குடும்பமாக இன்றைக்கும் வாழ்ந்து வருகிறார். தன்னுடைய சகோதரர்களின் பிள்ளைகளுக்கான எல்லா விஷயங்களையும் இவர் தான் செய்து வருகிறார். அவ்வளவு ஒரு பாசக்கார அண்ணனாக இருந்து வருகிறார். அம்மன் சைவ உணவகம் என்ற ஹோட்டல் ஒன்றை நடிகர் சிவகார்த்திகேயனை வைத்து இவர் திறந்து இந்த ஹோட்டல் தொழிலை தொடர்ந்து இவர் விரிவுபடுத்தி வருகிறார். தமிழகம் முழுவதும் நல்ல ஹோட்டல்கள் திறப்பதுதான் அவருடைய லட்சியமாக இருக்கிறதா. அதன் பிறகு ஐயன் ஹோட்டல் என்ற மற்றொரு ஹோட்டலையும் இவர் திறந்திருக்கிறார். தற்போது அம்மன் ரெஸ்டாரண்ட் மதுரையில ஐந்து ஹோட்டல் இருக்கிறது. நல்ல உணவு கூட இல்லாத நேரத்துல நாம நல்ல நிலைக்கு வந்தால் குறைந்த விலையில நல்ல தரமான உணவை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு அவர் அன்றைக்கே ஆசைப்பட்டிருக்கிறார். அதை தான் தன்னிடம் பணம் வந்த பிறகு இன்றைக்கு செயல்படுத்தி அதன் மூலம் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டு வருகிறாரா. சூரியன் மகன் கிரிக்கெட்ல ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். லோக்கல் குரூப்ல விளையாடும் சூரியன் மகன் மேன் ஆஃப் the match எப்போதுமே வெல்லக்கூடிய நல்ல திறமைசாலியாம். நம்ம ஊரு பரோட்டா சூரி யாரு என்ற தலைப்புல ஒரு விசித்திரமான போட்டி இவங்க உள்ளூர்ல கல்லிடை குறிச்சியில நடந்திருக்கிறது. அவ்வளவு லோக்கல் மக்களால ரொம்ப நேசிக்கப்படுகிறவராக இவருடைய எல்லா நண்பர்கள் வீட்டுக்கும் தான் பழகிய அவ்வளவு வீட்டுக்கும் எந்த பந்தாவும் இல்லாம போய் பழகக்கூடியவராக இருக்கிறார் சூரி. கஜா புயலின் போது டெல்டா மாவட்டங்களுக்கு சென்ற இவர் அங்கு மூன்று நாட்கள் தங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளையும் ஆறுதல்களையும் கொடுத்து வந்தார். கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட நாடக நடிகர்களுக்கு நடிகர் சங்கம் மூலமாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உதவி இருக்கிறார். வேலம்மாள் கல்வி குழுமம் மற்றும் மாற்றம் ஃபவுண்டேஷன் உடன் இணைந்து மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் போன்றவர்களுக்கு வேலம்மாள் பள்ளி வளாகத்தில் நிவாரணப் பொருட்களை இவர் வழங்கினார். இது மட்டும் இல்லாமல் யார் உதவி கேட்டு வந்தாலும் தன்னால் முடிந்த உதவியை எப்பொழுதும் செய்யக்கூடிய மனது உள்ளவராக இருக்கிறார் சூரி. இவர் சொல்லுகிறார், காமெடியில் என்னுடைய ரோல் மாடல், என்னுடைய ஹீரோ மாடல் எல்லாமே என்னுடைய அப்பா தான். அவர் செய்த காமெடியில் நான் பத்து சதவீதம் தான் செய்கிறேன். என்னுடைய அப்பா கிட்ட இருந்து நான் ஊற்ற போல அவ்வளவு எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு இவர் சொல்லுகிறார். அவர்கிட்ட இருந்த காமெடியில நான் பாதி செய்தாலே இந்த சினிமா துறையில இன்னும் பெருசா நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லுகிறார். சூரி தனது நகைச்சுவை திறனுக்காக விஜய் விருது, சைமா விருது, நார்வே விருது என ஏராளமான விருதுகளை இவர் வென்றிருக்கிறார். இவை எல்லாவற்றையும் தாண்டி தன்னுடைய நல்ல குணநலன்களுக்காகவும் காமெடிக்காகவும் இவர் லட்சக்கணக்கான மக்களுடைய இதயங்களை வென்றிருக்கிறார். இதுதான் தாம் பெற்றதிலேயே பெரிய விருது என்றும் நினைக்கக்கூடியவராக இருக்கிறார். நடிகர் சூரி அவர்கள் சின்ன கதாபாத்திரங்களில் நடித்த படங்கள்லேருந்து பெரிய கதாபாத்திரங்களாக நடித்த படங்கள் வரைக்கும் உள்ள லிஸ்ட்டு: காதலுக்கு மரியாதை, மறுமலர்ச்சி, சங்கமம், நினைவிருக்கும் வரை, ஜேம்ஸ் பாண்ட், கண்ணன் வருவான், உள்ளம் கொள்ளை போகுதே, ரெட், வின்னர், காதல், வர்ணஜாலம், ஜி, தீபாவளி, தண்டாயுதபாணி, ஞாபகம் வருதே, திருவக்கரை வக்கிரகாளியம்மன், கிமு, பீமா, வெண்ணிலா கபடிக்குழு, நாய்க்குட்டி, நான் மகானல்ல, களவாணி, ஐயனார், உனக்காக என் காதல், உனக்காக ஒரு கவிதை, அப்பாவி, வர்மம், ஆடுபுலி, குள்ளநெறி கூட்டம், அழகர்சாமியின் குதிரை, போடி நாயக்கனூர் கணேசன், பிள்ளையார் தெரு கடைசி வீடு, வேலாயுதம், போராளி, வாகை சூடவா, குருசாமி, சூரிய நகரம், மாட்டுத்தாவணி, கண்டதும் காணாததும், மனம் கொத்தி பறவை, பாண்டி ஒலிபெருக்கி நிலையம், பாகை, சுந்தரபாண்டியன், கை, ஹரிதாஸ், கேடிபில்லா கில்லாடி ரங்கா, சிக்கிமுக்கி, தில்லுமுள்ளு, துள்ளி விளையாடு, தேசிங்கு ராஜா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, நையாண்டி, வெள்ளை தேசத்தின் இதயம், நலனும் நந்தினியும், நிமிர்ந்து நில், பாண்டிய நாடு, ரம்மி, புலிவால், ஜில்லா, பிரம்மன், மான் கராத்தே, அஞ்சான், பட்டைய கிளப்பணும் பாண்டியா, ஜீவா, பூஜை, கத்துக்குட்டி, ஒரு ஊர்ல ரெண்டு ராஜா, வெள்ளைக்காரத்துறை, சகலகலா வல்லவன், பாயும்புலி, வேதாளம், பசங்க டூ, ரஜினி முருகன், அரண்மனை டூ, மாப்பிள சிங்கம், மாவீரன் கிட்டு, மருது, இது நம்ம ஆளு, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், அங்காளி பங்காளி, கத்திச்சண்டை, சிங்கம் த்ரீ, முப்பரிமாணம், சரவணன் இருக்க பயமேன், சங்கிலி புங்கிலி கதவை துற, தொண்டன், ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும், பார்க்கணும் போல இருக்கு, சவரிக்காடு, பொதுவாக எம் மனசு தங்கம், கதாநாயகன். சில வருடங்களுக்கு முன் வெளியான விடுதலை என்ற படத்துல இவர் கதாநாயகனாக மிக அற்புதமாக நடித்திருந்தார். வாழ்க்கையில தான் ஆசைப்பட்டதுக்காக நேர்மையா போராடுனா ஒரு மனிதனுக்கு எந்த இலக்கையும் எட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எளிய மனிதன் ஜெயித்த கதை. நடிகர் சூரிய நமக்கான ரோல் மாடலா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த சேனலில் நான் நிறைய சுதந்திரத்திற்காக போராடின தலைவர்களுடைய வீடியோக்களை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திரை கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை போட்டிருக்கேன். மனிதர்களுடைய மறுபக்கம், அதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக சில மனிதர்கள் வந்து எடுக்கிற முடிவுகள் அவங்கள எப்படி பாதிக்குது, அந்த மாதிரியான விஷயங்களும் இதில் போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமாக இந்த சமூகத்திற்கு எந்த மாதிரியான மனிதர்களை அடையாளம் காட்டணும், யாரை குளோரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற நிறைய நல்ல மனிதர்களை தேடி தேடி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நிறைய நல்ல கதைகளை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.